இது வந்து வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு இழப்பு. அவங்க நீங்க சொன்ன மாதிரி சினிமா துறைக்கு மட்டும் இல்லை, பாலிடிக்ஸ் மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துல நீங்க எங்கே எந்த ஒரு துறையிலையும் எந்த ஒரு பேக்ரவுண்ட்ல நீங்க பார்த்தாலும் அவங்கள அவங்க கிட்ட போக முடியாத அளவுக்கு she is a giant among people. அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன, வாழ்க்கையில அவங்க என்ன சாதிச்சிருக்காங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அழுதுட்டு இருக்கிற ஒவ்வொரு கண்ணீருமே. பெண்களுக்கு அவங்களுக்கு செஞ்சிருக்கிற உதவின்னே சொல்ல முடியல, அவங்களை எப்படி உயர்த்திருக்காங்க சொசைட்டில, வாழ்க்கையில. இந்த நேரத்துல வார்த்தைகளை சரியா வர மாட்டேங்குது.
புரி புரிகிறது புரிகிறது உங்களுடைய என்ன ஓட்டம் புரிகிறது. இல்லபடியே ஈடு செய்ய முடியாத இழப்பு. பெண்களுக்கான ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்காட்டாக இருந்தவர் அவர். எந்த அளவிற்கு உங்களை போன்றவர்களுக்கு ஒரு ஒரு உத்வேகமாக ஒரு ரோல் மாடலாக இருந்திருப்பார் அப்படிங்கிறது எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களுடைய துயரத்தில் நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம் சகோதரி.